நம்மளோட கவர்மெண்ட்லேருந்து தமிழக விவசாயிகளுக்காக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pradhan Mantri Fasal Bima Yojana அப்படிங்கிற திட்டம் தான். இந்த திட்டம் வந்து நீங்கள் உங்களோட நிலத்துல ஏதாவது பயிர் விளை வச்சிருக்கீங்க, அது மழையால் ஏதாவது சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இன்சூரன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் எப்படி அப்ளை பண்ணணும், அதோட டீட்டெயில்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே வந்துடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் பிரதம மந்திரி ஃபாசல் பீமா யோஜனா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. விவசாயம் மற்றும் விவசாயிகளின் நல அமைச்சகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே விவசாயிகளுக்காக பயிர் காப்பீட்டு விண்ணப்பிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து காப்பீட்டு பிரீமியம் கணக்கு பதிவு கொடுத்துருப்பாங்க. அதாவது காப்பீட்டை பத்தி நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து மூணாவதா விண்ணப்பத்தின் நிலை, உங்கள் விண்ணப்பம் வந்து இப்போ என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வேளாண் பாதுகாப்பு போர்ட்டல் மற்றும் உதவி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கு அப்படி இல்லைன்னா உங்களோட பயிர் இழப்பினை வந்து அவங்ககிட்ட தெரிவிக்கணும்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வானிலை தகவல், அதாவது நீங்க இருக்கிற பகுதியில இப்போ வானிலை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து விவசாயிகளுக்காக பயிர் காப்பீட்டு விண்ணப்பிக்கவும் அதோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து விவசாயிகளுக்கான உள்நுழைவு, கெஸ்ட் ஃபார்மர் அப்படின்னு கொடுத்து இந்த விவசாயிகளுக்கான உள்நுழைவுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கேப்சா கூட என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு நீங்க அதுக்காக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா காப்பீடு பிரீமியம் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஆப்ஷன்ல போனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து காப்பீட்டு பிரீமியம் கணக்கு பதிவு பருவம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, காரிஃப், ராபி. இப்போ வந்து நம்ம ராபி பருவத்துக்கு தான் அப்ளை பண்ண முடியும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதுல வந்து 2025 2026 அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. திட்டம் அப்படிங்கிறதுல Pradhan Mantri Fasal Bima Yojana அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நிலை அப்படிங்கிறதுல உங்களோட ஸ்டேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட ஸ்டேட்டை என்ட்ரி பண்ணிட்டு அப்புறம் உங்களோட மாவட்டத்தையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. பயிர் அப்படிங்கிறதுல செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நிலத்துல நீங்க என்ன பயிரிட போறீங்க அப்படின்னு சில ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து நீங்க என்ன பயிரிட போறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏரியா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல நீங்க இப்ப ஒரு ஏக்கர்ல பயிரிட போறீங்க அப்படின்னா 0.40 அப்படின்னு கொடுக்கணும். 2 ஏக்கர் அப்படின்னா 0.80 அதை மாதிரி கணக்கு போட்டு இதுல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கணக்கு பதிவு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதுல இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துருக்காங்க. எந்த இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுப்பாங்களோ அந்த கம்பெனி நேமு, அப்புறம் வந்து அவங்க எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்கங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுல உங்களோட பங்கு எவ்வளோ, இழப்பு மதிப்பீடு விகிதம் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கட் ஆஃப் டேட்டு, அதாவது லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. 30/11/2025க்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் பயிர் அப்படிங்கிறதுல நீங்க என்ன பயிர் வந்து விளைய வச்சிருக்கீங்களோ அது இருக்கும். நீங்க கொடுத்த ஏரியா, நீங்க செலுத்த வேண்டிய சந்தா, கவர்மெண்ட் எவ்வளோ செலுத்துமோ அந்த அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் காப்பீட்டு தொகையும் கொடுத்துருப்பாங்க.
இது வந்து எல்லா மாவட்டத்துக்கும் ஒன்று போல இருக்காது, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் வேற மாவட்டம் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா பருவம் அப்படிங்கிறதுல ராபி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஆண்டை என்ட்ரி பண்ணிட்டு அப்புறம் திட்டம், நிலை அப்படிங்கிறதுல தமிழ்நாடு கொடுத்துட்டு மாவட்டம் அப்படிங்கிறதுல இன்னொரு மாவட்டத்தை கொடுத்துட்டு பயிர் அப்படின்னு செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த மாவட்டத்தில் என்னென்ன பயிருக்கெல்லாம் இன்சூரன்ஸ் இருக்கோ அந்த டீட்டெயில் மட்டும் வரும். அதில் வந்து ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏரியாவில் நீங்கள் எத்தனை ஏக்கர் பயிரிட போறீங்களோ அதை கொடுத்துட்டு கணக்கு பதிவு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ்லாம் வரும். அதாவது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி நேமு, அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ நம்மளுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க, விவசாயியின் பங்கு எவ்வளோ, இழப்பீடு மதிப்பு விகிதம் எவ்வளோ. நெக்ஸ்ட் வந்து இந்த மாவட்டத்துக்கு லாஸ்ட் டேட் வந்து 31/3/2026 வரை இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பயிர் என்ன பயிரிட்டு இருக்கீங்க, எவ்வளோ ஏக்கரு, விவசாயிகள் நீங்க செலுத்த வேண்டிய தொகை எவ்வளோ, அரசாங்கம் செலுத்த வேண்டிய தொகை எவ்வளோ, அதுக்கப்புறம் காப்பீட்டு தொகை எவ்வளோங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பத்தின் நிலை, உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை ஒவ்வொரு படியிலும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களோட ஐடி கேட்கும். உங்களோட ஐடியை என்ட்ரி பண்ணிட்டு கேப்சா கோட் கொடுத்துருக்கோங்க. செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து உங்களோட விண்ணப்பம் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வேளாண் பாதுகாப்பு அப்படிங்கிறதுல போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கு, நீங்க ஏதாவது உங்களோட பயிர் ஏதாவது சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னா இதுல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் புகார் நிலை, பயிர் இழப்பு தகவல் அப்படின்னு ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு கேப்சா கோட் கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP send ஆகும். அதை கொடுத்துட்டு அவங்க கேட்குற டீட்டெயில் எல்லாமே கொடுத்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்க அதோட டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அதோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர் காப்பீடு அப்படிங்கிறத பத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது சேவை வளங்களை விரிவுபடுத்துவதற்கும், துண்டு துண்டான தரவு தளங்களை ஒருங்கிணைப்பதற்கும், அதுக்கப்புறம் தரவுகளின் ஒற்றை பார்வையை அடக்குவதற்கும், கையால் செய்யப்படும் செயல்முறைகளை அகற்றுவதற்கும் ஒரு ஒருங்கிணைந்த தகவல் தொழில்நுட்ப தீர்வு மற்றும் வலை அடிப்படையிலான சுற்றுச்சூழல் அமைப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்கீம் வந்து விவசாயிகளுக்கு வேகமாக காப்பீட்டு சேவைகளை வழங்குறதா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், அரசு முகமைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பங்குதாரர்களையும் ஒரே தகவல் தொழில்நுட்ப தளத்தில் ஒருங்கிணைந்த அரசு முயற்சி தான் இந்த ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீம் வந்து நிகழ்நேர தகவல் மற்றும் கண்காணிப்பை பெறுவதற்கான சிறந்த நிர்வாகமா இருக்குது. பயிர் காப்பீட்டு இணையதளம், பயிர் காப்பீட்டு திட்டங்கள், பயிர்கள் குறித்த அறிவிப்புகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கும் வழிவகுக்கிறது இந்த ஒரு ஸ்கீமு. அப்புறம் வந்து இந்த தானியங்கி தீர்வு தொலைதூர மற்றும் பொருளாதார ரீதியாக பலவீனமான விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு சேவைகளில் இருந்து பயனடைவதற்காக இந்த ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க.
இந்த ஸ்கீம் வந்து ஒரு நிலையான, பாதுகாப்பான மற்றும் தடையின்றி ஒருங்கிணைக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாகும். இது ஒரு பாதுகாப்பான சூழலில் தரவை பற்றி விரிவான பார்வையுடன் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலயமா பல பங்குதாரர்களுக்கு தகவல் அணுகலை செயல்படுத்தப்படுகிறது. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள், அரசு அலுவலர்கள், காப்பீட்டு நிறுவனங்கள், இடைத்தரகர்கள், வங்கியாளர்கள் மற்றும் சமூக மற்றும் சமூக அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. லாஸ்டா வானிலை தகவல்கள். உங்களோட பகுதியில் வானிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு ஆப்ஷன்ல போய் தெரிஞ்சுக்கலாம். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேப் ஓப்பன் ஆகும். டெம்பரேச்சர் பார்க்கணுமா, அப்படி இல்லைன்னா மழை சம்மந்தமாக பார்க்கணுமாங்கிறத சைடில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சர்ச் பாக்ஸில் உங்களோட மாவட்டத்தை கொடுத்தீங்கன்னா சைடில் வந்து ஒவ்வொரு கலருக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.